சரிங்க, இப்ப பல கட்சிகள் புதுசு புதுசா உருவாகிட்டு வராங்க. நீங்க இப்படி அவங்கள உதாசீனப்படுத்தினா அவங்க எப்படிங்க வருவாங்க?
சார், இருக்கிற கட்சிகளே ஒண்ணும் பண்ணல, நாங்க மிரண்டு போய் உட்காந்துருக்கோம். இதுல வரப்போற புது கட்சி பட்டி என்ன பண்ண போறாங்க?
எதனா பண்ணலாம்னு நினைச்சா கூட ஆளாளுக்கு இப்படி பேசுனீங்கன்னா எப்படிம்மா அவங்க பண்ணுவாங்க?
இருக்கிற 234 தொகுதிகளுக்கும் ஜெயிச்ச உடனே நேரடியா வந்து பிரச்சனையெல்லாம் சரி செய்ய முடியும்னு சொல்லிட்டு நேரடியா வந்து சொல்ல முடியுமா?
அட நீங்க வேற, அவங்க போட்டிடுறதுக்கு முன்னாடி தொகுதியில என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்க மாட்டாங்க, ஜெயிச்ச அப்புறம் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்க மாட்டாங்க. இதுல நீங்க சொல்ற மாதிரி ஜெயிச்ச உடனே என்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்து சரி பண்ணி நேரடியா நம்ம கிட்ட சொல்லுவாங்களா? முதல்ல என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சாதானுங்க சரி பண்றதுக்கு. அதுக்கு ஒரு ரூலே போடணும். இனிமேல் எம்எல்ஏ நீங்க தாக்கல் பண்ணணும்னா எந்த தொகுதியில நிக்கிறீங்களோ அங்க என்ன இருக்கு இல்ல, மருத்துவம், அதாவது ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, பார்க்கு, இப்படி எல்லா வசதியும் அங்க இருக்கா, எது குறைபாடு இருக்கு, அந்த குறைபாடு நிவர்த்தி செய்ய எத்தனை கோடி ரூபாய் வேணும், இதெல்லாம் எழுதி அதுக்கப்புறம் தான் மனுவே கொடுக்கணும். நான் எம்எல்ஏ நிக்க போறேங்க, என் தொகுதியில இவ்வளவு பிரச்சனை இருக்குங்க, நான் ஜெயிச்சு வந்தா இந்த பிரச்சனையில நானே தீர்த்து வைப்பேங்க, அதுக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுதுங்க அப்படின்னு டீட்டெயிலா கொடுத்தா அதை அங்க சட்டசபையில நிறைவேற்றும் போது, ஆமாப்பா இவர் நிற்கும் போது சொன்னாரு, அப்ப இவருக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும், கொடுத்த உடனே எடுத்துட்டு போய் முழுங்கிடாம அந்த தொகுதிக்கு செய்யணும். அப்ப அந்த தொகுதி மக்கள் எல்லாம் பார்த்துட்டு செஞ்சாருப்பா, இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பிரச்சனைன்னு அவரே சொன்னாரு, செய்யறேன்னு சொன்னாரு, இப்ப செஞ்சிருக்காருன்னு அவங்க அங்கீகாரம் தரணும். அப்படி ஒரு ரூல் வரணும்.